بسم الله الرحمن الرحيم.
இரண்டு ரக்காத் தொழுகையில வந்து கடைசியும் முதல்ல ஒரே அத்தஹியாத் தான். ஆனால் மூணு ரெண்டு ரக்காத்துக்கு மேற்பட்ட தொழுகை மூன்று ரக்காத் நாலு ரக்காத் தொழுகையில வந்து முதலாவது அத்தஹியாத்து ரெண்டாவது அத்தஹியாத்து. இந்த முதலாவது அத்தஹியாத்தை பொறுத்தவரையில வந்து முதலாவது அத்தஹியாத்துக்கு இருக்கிறதும் ரெண்டு சுஜூதுக்கும் மத்தியில் இருக்கிறதும் ஒரே இருப்பு தான், ஒரே ஜுலூஸ் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எப்படி இடது காலின் மீது இடது காலுடைய பாதத்தின் மீது உட்கார்ந்து வலது காலை நாட்டி வலது காலுடைய விரல்களை வந்து காபத்துல்லாவின் பக்கம் வைத்து கிப்லாவின் பக்கம் வைத்து என்ன செய்யறது, வல இடது காலுடைய பாதத்தில் உட்கார்றது, வலது காலை நாட்டி வைத்து. இதுதான் முதல் அத்தஹியாத்தினுடைய முறை, முதல் அத்தஹியாத்தினுடைய முறை இதுவாக இருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் எங்களுக்கு ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் வரலாம், ஃபஜ்ர் தொழுகை ரெண்டு ரக்காத் தானே, இதுல வந்து முதல் அத்தஹியாத்துடைய இருப்பு இருக்கிறதா அல்லது கடைசி அத்தஹியாத்துடைய இருப்பு இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இந்த விஷயத்தை வந்து உலமாக்கள் சொல்றாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விரும்பின மாதிரி இருந்துக்கலாம். நீங்க ரெண்டு ரக்காத் தொழுகைன்னு சொல்லி முதல் அத்தஹியாத்துடைய இருப்புல மாதிரி இருந்துக்கலாம், அல்லது கடைசி அத்தஹியாத்து, ஏன்னா கடைசியும் முதல்ல ஒரே அத்தஹியாத் தான் சுப தொழுகைக்கு ரெண்டு ரக்காத் தொழுகைக்கு நீங்க கடைசி அத்தஹியாத்து மாதிரி இருந்துக்கலாம். கடைசி அத்தஹியாத்துல இருக்கிறத நாங்க பின்னாடி பார்ப்போம். எப்படி இடது காலை வந்து வலது காலுக்குள்ள நுழைத்து, இடது காலுடைய பாதத்தை வந்து வலது காலுக்குள்ள நுழைத்து வலது காலை வந்து நாட்டி வைத்து என்ன செய்யறது, பித்தட்டை அப்படியே பூமியில வைத்தவர்களாக உட்கார்றது. இதுதான் கடைசி அத்தஹியாத்துடைய முறை. இந்த ரெண்டு முறையில எப்படி வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம், உட்கார்ந்துக்கலாம். ரெண்டு ரக்கா தொழுகை ஃபஜ்ர் தொழுகைக்கு. ஏனைய தொழுகைகளுக்கு வந்து முதல் ரக்கா முதல் அத்தஹியாத்துல வந்து இடது பாதத்தின் மீது உட்கார்ந்தவர்களாக வலது கால் நாட்டி வைக்கணும். இரண்டாவது அத்தஹியாத்துக்கு வந்து என்ன செய்யறது, பிட்டட்டை வந்து பூமியிலே வைத்தவர்களாக வலது கா இடது காலுடைய பாதத்தை வந்து வலது காலுக்குள் நுழைத்து வலது காலை நாட்டி வைக்கணும். விரல்களை வந்து கிப்லாவின் பக்கம் நீட்டி வைத்தவர்களாக வலது காலை வந்து என்ன செய்யறது, நாட்டி வைக்கிறது. இந்த மாதிரி உட்கார்றது. இப்படி உட்கார்ந்து கையை என்ன செய்யறது, இரண்டு கைகளையும் வந்து தொடையுடைய கடைசி பகுதியில் ஓரத்தில் வந்து ரெண்டு கைகளையும் வைத்துட்டு என்ன செய்யறது, இந்த அத்தஹியாத்து ஓதுறது. இந்த அத்தஹியாத்து ஓதும் போது மிக முக்கியமான பிரச்சனை என்ன, இன்றைக்கு வந்து அதாவது ஏகத்துவ கொள்கைக்கு எதிரானவர்கள் அல்லது ஏகத்துவ கொள்கையை பேசுகிறவர்களுக்கு எதிராக செயற்படக்கூடியவர்கள் வந்து என்னமோ ஏகத்துவ கொள்கையில மிக முக்கியமான இதுதான் விரலாற்றுறது, நெஞ்சில தக்பீர் கட்டுறது, விரலாற்றுறது, இதுதான் அவங்களுடைய கதை. என்ன வரலாற்று நெஞ்சில தக்பீர் கட்டுறது, இதுதான் ஏகத்துவவாதிகள் தௌஹீத் பேசக்கூடியவர்களுடைய மூல மந்திரம், இதுதான் மிக முக்கியமானது என்று சொன்னது மாதிரி என்னமோ அது அந்த தலைப்பிலேயே தனிய மாநாடு நடத்தி அது செய்யாதவங்க எல்லாம் வந்து குஃப்ரு ஷிர்க்குன்னு சொன்ன மாதிரி அப்படியே என்ன செஞ்சிட்டாங்க, ஏகத்துவத்தினுடைய அந்த பிரச்சா அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய அந்த மிக முக்கியமான விஷயம் என்னன்றதை அப்படியே மாத்திட்டாங்க. அதாவது சிறுக்கு எதிர்ப்பு சிறுக்கு எதிர் சிறுக்கை எதிர்த்து ஏகத்துவத்தை உறுதி செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை உறுதி செய்து ரசூலுல்லாஹுடைய சுன்னாவுக்கு மாற்றமான பித்அத்துக்களை வந்து எதிர்க்கிறது தான் ஏகத்துவத்தினுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய மிக முக்கியமான மூல அம்சம் என்பதனை சமூகத்துக்கு மத்தியிலே மறைத்து என்ன செய்கிறார்கள், ஏகத்துவவாதிகளுடைய மிக முக்கியமானது வந்து இந்த வரலாற்று நெஞ்சில தக்பீர் கட்டுறது தான் என்ற மாதிரி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த இந்த அத்தஹியாத்து என்ன செய்யறது, வரலாற்றதா இல்லையா என்ற இந்த இதுல வந்து என்ன செய்யறாங்க, இதை வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பூதாகரம் ஆக்குறாங்க. அன்புக்கும் பெருமதிக்குரியவர்களே, இந்த விரல் ஆற்றுகின்ற இந்த விரல் அசைக்கின்ற இந்த விஷயத்தை பொறுத்தவரையில வந்து இதுக்கு நாங்கள் என்ன செய்றோம்? அதே அந்த வாயில் இப்னு ஹுஜர்னு சொல்லக்கூடிய அந்த சஹாபி என்ன செய்றாரு? நான் ஏற்கனவே சொன்ன அந்த சஹாபி வந்து என்ன செய்றாரு? ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை அவதானித்துக் கொண்டிருந்தவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதெல்லாம் அவதானித்து இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க என்ன, சல்லு கமா ராய்துமுனி உஸல்லி, என்னை நீங்கள் எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் எப்படி தொழுறாங்கன்றது பார்க்கறாங்க அவங்க. அப்ப பார்த்ததுனால அவர் சொல்றாரு வந்து என்ன, அத்தஹியாத்தின் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? வலது கையை அப்படியே இடது கையை அப்படியே வச்சிருந்தாங்க. வலது கையை வந்து என்ன செஞ்சாங்க? இப்படி இரண்டு விரல்களை மடக்கி இந்த கட்டை விரலையும் நடுவிரலையும் இப்படி இணைத்து, கட்டை விரலை நடுவிரலை இணைத்து இந்த ஆட்காட்டி விரல் ஆட்காட்டி விரலை வந்து இப்படி உயர்த்தி கஅன்னஹு யதுஉ யதஹர்ரக் கஅன்னஹு யதுஉ என்ன செஞ்சாங்க? ஒருத்தர் வந்து அழைக்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க? இப்படி வந்து ஆட்டினார்கள். யதஹர்ரக் அசைத்தார்கள். எப்படி? கஅன்னஹு யது, ஒருத்தர் அழைக்கிற மாதிரி இப்படி கூப்பிடுவோம் இல்லையா, நாங்க கூப்பிடுவோம், இப்படி கூப்பிடுற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி விரலால என்ன செஞ்சாங்க? இப்படி இப்படி அழைத்த அழைக்கிற மாதிரி ஒருத்தரை கூப்பிடுற மாதிரி அசைத்தார்கள் என்று சொல்லி அவர் அறிவிக்கிறதை நாங்க பார்க்கிறோம். எனவே அன்புக்கும் பெருமைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்கள் இஸ்லாமிய சகோதரர்களே, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. எனவே தான் நாங்கள் இதனை செய்கின்றோமே அல்லாமல் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை உயிர்ப்பிக்கத்தான் செய்கின்றோமே அல்லாமல் இதுதான் தௌஹீதினுடைய மூல மந்திரம், இதை இதை வைத்து வரலாற்றான எல்லாமே காஃபிர், வரலாற்றான எல்லாமே வந்து முஷ்ரிக்கு, வரலாற்றான நரகத்துக்கு போவான்னு சொல்லி நாங்க எங்கேயுமே சொல்லல. விளங்குத அன்புக்குரியவர்களே, நாங்க என்ன சொல்றோம்னு சொன்னால், அதாவது ஏகத்துவ கொள்கையை பத்தி அடிப்படையை பத்தி பேசணும். அடிப்படை கொள்கை, அதாவது இஸ்லாம் வந்து ஏகத்துவத்தின்பால் அழைக்கின்றது. அந்த ஏகத்துவத்துக்கு மாற்றமான குஃப்ரியத்தான ஷிர்கியத்தான அந்த விஷயங்களை தான் நாங்கள் என்ன செய்யணும், முற்படுத்துகின்றோம். அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவுக்கு மாற்றமான பித்அத்துக்களை வந்து எதிர்க்கின்றோம், சுன்னாவை உயிர்ப்பிக்கிறதுக்கு முயற்சிக்கின்றோம், ஏகத்துவத்தை மக்கள் மன்றத்திலே வைப்பதற்கு முயற்சிக்கின்றோம் என்ற அந்த விஷயத்தை நான் செய்கிறேன் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இந்த மாதிரியான நிலைமையில இருந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? அத்தஹியாத் ஓதுவாங்க. அன்புக்கும் பெருமைக்குரியவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா சகோதரர்கள் வந்து அதாவது இப்படி வச்சுட்டு சும்மா இருப்பாங்க. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அஷ்ஹதுன்னும் போது என்ன செய்வாங்க? உயர்த்துவாங்க. இப்படி அஷ்ஹது என்னமோ ஷஹாதா வந்து இவர் என்ன விரலை உயர்த்தி ஷஹாதா சொல்றாராம் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துக்கு உயர்த்துவாங்க. இப்படி உயர்த்துறதுக்கெல்லாம் ஆதாரம் எங்கேயுமே நம்ம என்ன செய்யல, கிடைக்கல, நம்மளுக்கு எங்கேயுமே இல்லை, அப்படி ஆதாரங்கள் இல்லை. எனவே வந்து அப்படி இல்லாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசைத்தார்கள் சொன்னால் அந்த அசைத்த மாதிரி என்ன, அதுக்காக வேண்டி என்ன சில சில ஏகத்துவவாதிகள் என்ன ஏகத்துவவாதிகள் என்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டவர்கள் அல்லது ஏகத்துவ கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர்கள் என்ன செய்யணும் சொன்னா ஒரு வகையான ஒரு ஒரு ஆர்வ கோளாறு என்ன செய்யறது, அந்த மற்றவன்லாம் பார்த்துட்டு அவனுக்கு எதிராக செய்யறது, அப்படி ஆட்டுறது, அப்படி இப்படி இப்படி ஆட்டுறது, என்னன்னா அவனுக்கு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் என்ன செய்வான், கொஞ்சம் இதாக்கிடுவான் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு நோக்கம். இந்த மாதிரி எல்லாம் பிழையானது அன்புக்குரியவர்களே. இந்த மாதிரியான வழிமுறையில் இஸ்லாம் சொல்லல. சிலவங்க தக்பீர் என்ன செய்யறது, இப்படி நெஞ்சில தக்பீர் காட்ட சொன்னா நெஞ்சு என்ன சாதாரண நெஞ்சு எல்லாருக்கும் தெரியும், தண்டை நெஞ்சு எங்கே இருக்குதுன்னு தெரியும். இப்போ நெஞ்சுன்னா இங்கே கொண்டு கழுத்துக்குள்ள கொண்டு கட்டுறது இப்படி. அது இந்த மாதிரி என்ன மற்ற மக்கள் வந்து அலுப்படைகிற மாதிரி, மற்ற மக்களை வந்து ஒரு வகையான அதாவது கோபமூட்டுற மாதிரி எல்லாம் என்ன செய்யக்கூடாது, நம்ம அமல்கள் வந்து இருக்கக்கூடாது. அன்புக்குரியவர்களை, நம்ம நபி வழியை பின்பற்றணும்ன்ற நம்மளுக்கு அந்த நியத்து இருக்கணுமே அல்லாமல் மற்ற மக்களுக்கு எதிராக செய்யணும். ஏழும்னா எனக்கு அடிச்சுப்பாரு, ஏழும்னா என்ன எனக்கு என்ன எனக்கு எதிராக செயற்பட்டு அப்படின்ற மாதிரி அந்த இன்னொருத்தருக்கு இன்னொருத்தரை வம்பு கிழக்கிற மாதிரி நம்ம அமல்கள் இருக்கக்கூடாது என்ற அந்த விஷயத்தையும் நான் சில ஏகத்துவவாதிகளுக்கு நான் என்ன செய்கிறேன், சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, ஆனால் இந்த விரல் அசைக்கின்ற இந்த விஷயத்தை வைத்து நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கு நான் பார்க்கிறோம். நிறைய ஊர்களில் வந்து பள்ளிகள் என்ன விரல் அசைத்தவருடைய விரலை உடைத்து அவர்களுக்கு எதிராக அடித்து இப்படியெல்லாம் செய்யக்கூடியவர்களை பார்க்கிறோம். அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இப்படியானவர்கள் ஒன்றை மாத்திரம் தெரிந்து கொள்ளணும். அப்படியானவர்கள் வந்து அதாவது இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்றபடி நான் இதனை கட்டாயம் சொல்லியாக வேண்டும். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்டவர்கள் ஒன்றை நினைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அல்லாஹுடைய அடியான் அது யாரு யாருக்கு எதிராக இவர்கள் செயற்படுகிறார்களோ, யாருடைய விரலை உடைப்பதற்கு முயற்சிக்கிறார்களோ, யாரை வந்து அடிக்க முயற்சிக்கிறார்களோ, இவர்கள் இந்த இப்படிப்பட்டவர்கள் யோசிக்க வேண்டும் என்னன்னு சொன்னால், அல்லாஹுடைய அடியானவன் அல்லாஹுவை வணங்குகின்ற முறையை அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து கற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வணங்கினார்களோ அப்படி வணங்க முற்படுகின்றான். அந்த அடியானை நான் எதிர்க்கின்றேன் என்று சொன்னால் நான் அல்லாஹ்வை எதிர்ப்பதற்கு சமமாகும், அல்லாஹ்வுடைய தூதரை எதிர்ப்பதற்கு சமனாகும் என்பதை வந்து அவர்கள் மனதில் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அவன் ஒருபோதும் என்ன செய்யவில்லை, அதாவது வந்து நான் யாருடையாவது வழிமுறையை பின்பற்றணும்னு சொல்லி அவங்க செய்யல. அப்படி செய்யறவங்க என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தொழுதாங்களோ அப்படி நான் தொழணும் என்ற அந்த ஒரு ஆசையில தான் அப்படி செய்யறாங்களே அல்லாமல் வந்து அதாவது யாரையும் வந்து அதாவது உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாரையாவது சாதாரண மனிதர்களை பின்பற்றி அப்படி செய்யவில்லை என்பதை வந்து கட்டாயமாக இவர்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும்.